ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா, நாங்குநேரி ஃபோர்வேலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் முறிஞ்சிப்பட்டிங்க. முறிஞ்சிப்பட்டி பக்கம்தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. ரோட்டுக்கும் அதுக்கும் வந்து ஒரு 500 மீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும். மிகப்பெரிய பக்கத்தில் ஒரு கால்வாய், அது பக்கத்தில் அந்த கால்வாய் வழியாக பக்கத்தில் வந்து உங்களுக்கு சின்ன ஸ்கூலெல்லாம் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நேரே உள்ளே போயாச்சுன்னா மங்கம்மா சாலையில் தான் இந்த இடம் இருக்குங்க. ரெக்கார்டிக்கெல்லாம் வந்து உங்களுக்கு மேப்லேயே மங்கம்மா சாலை இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். நல்ல செம்மண் நிலம், கொஞ்சம் பனை மட்டும் உள்ளே நிற்கிது. விவசாயம் ஆங்காங்கே செய்துட்ருக்காங்க. ஒரே ஒரு கையெழுத்து தான். ஒரு ஏக்கருக்கு 12 லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை 12,000 ரூபா தான் கேட்காங்க. மண் வந்து நல்ல வளமுள்ள ஒரு மண், பாறை அப்படிங்கிறதே பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு நல்ல மண் நிறைந்த இடம். அது மட்டுமல்ல, நம்ம இடத்துல வந்து இந்த இடத்துல இந்த பாதை வந்து பிரியக்கூடிய பாதை, 4 வழி பாதை. பாருங்க, இது ஒரு பாதைங்க. இது நேரே போயாச்சுன்னா உங்களுக்கு வந்து கூந்தங்குளம் பறவைகள் சரணாலயம் போகும். இது ஒரு ரோடுங்க பாதை. இந்த பாதை நேரே போயாச்சுன்னா மூலக்கரைப்பட்டி போய் சேரும். சாரி, மொழிஞ்சிப்பட்டி போய் சேரும். மொழிஞ்சிப்பட்டி மூலக்கரைப்பட்டியில் போய் சேரும் இந்த பாதை. ரெண்டாயிட்டா. அப்புறம் பாருங்க, இது உங்களுக்கு நாம் வந்த பாதை, மெயின் ரோட்டிலிருந்து நாம் உள்ளே வரக்கூடிய பாதை, மங்கம்மாச்சாலை மெயின் ரோட்லேருந்து. அடுத்தது இது நாலாவது, 4 ரோடுகள் சந்திப்பு. இது காடங்குளம், அது கூந்தங்குளம், இது காடங்குளம், இது கூந்தங்குளம் போகக்கூடியது. ஆக 4 ரோடுகள் சந்திக்கக்கூடிய இடத்துல தாங்க இந்த இடம் இருக்குது. இதில் நம்முடைய லேண்டு 2 ரோடு, ஒன்று இது, இன்னொன்று இது. இந்த 2 ரோடுமே சந்திக்கக்கூடிய இடத்துல இருக்கிறதுனால 2 பக்கமும் உங்களுக்கு பாதை ஃப்ரண்டேஜ் வரும். இதுதான் ரோடுங்க, மெயின் ரோடு இதுதான். பார்த்தீங்களா? மெயின் ரோட்டில் டிஸ்டன்ஸை பார்த்துருங்க, 500 மீட்டர்னு சொன்னேன். அந்த மெயின் ரோட்டில் இருந்து இவ்வளவு டிஸ்டன்ஸை தான் நம்ம இடம் வந்து இருக்குதுங்க. இப்போ மெயின் ரோடை உங்களுக்கு காணிக்கிறேன். நான் அங்கேருந்து எடுத்த பில்டிங்கை இப்போ திரும்ப இங்கே உங்களுக்கு வந்து அதை காணிக்கிறேன். கிளியராக உங்களுக்கு காணிக்கிறேன் தான். பாருங்கள், இந்த பில்டிங்கை தான் நீங்கள் அங்கேருந்து பார்த்தது. இது ஆறு பக்கத்தில், அந்த ஆத்தங்கரையோரம் அந்த டவர் போகண்டாம், அதுக்கு முன்னாலேயே நம்ம வந்து இடது பக்கம் கட்டாகி உள்ளே போயிடும். இந்த மண் எடுத்தாச்சுன்னா உங்களுக்கு அந்த நிலத்தோட பார்வை கம்ப்ளீட்டாக தெரியும். அந்த நேரம் உங்களுக்கு நிலத்தோட விலையும் அறியும். இந்த மண் இப்படி அடைத்து இருக்கிறதுனால தான் அந்த நிலம் பார்வைக்கு இல்லாதனால ஒரு விலை வந்து சுமாராக இருக்கிறது. இல்லைன்னா இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் நல்ல மண் பாடு, நல்ல ஒரு மண் தன்மை உள்ள இந்த இடங்கள் வந்து இங்கே இந்த அளவுக்கு இருக்காதுங்க. ஏன்னா சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா பாறை இருக்கும், வேற ப்ராப்ளங்கள் இருக்குது. ஒரே கையெழுத்து தான், ஒரு லேடி கையெழுத்து தான், ப்ராப்ளமே இல்லை, சிம்பிளாக முடிஞ்சிடும். ரெண்டு பக்கம் உங்களுக்கு பாதை வருவு. இந்த மண்ணை எடுத்து மாற்றியாச்சுன்னா அந்த நிலத்தோட விலை மாறி போகும். ஸோ இப்போ வாங்க, உங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு லாபமான ஒரு இடம், நல்ல விவசாயம் செய்ய நல்ல கிரவுண்ட் வாட்டர், நிலத்தடி நீர் உள்ள ஒரு இடம். தேவையானால் கால் பண்ணுங்க. Thank you.